வீரனே, பெரியாரின் பேரனே, மன்னா மன்னா, எங்க உரிமையின் காவலனே.
உங்க vijay, உங்க vijay உயிரென்ன வரனா.
கூறுகிறது. கொடியில் உள்ள போர் யானைகள் மிகப்பெரிய பலத்தை குறிக்கிறது. நட்சத்திரங்கள் செயல் திட்டங்களை குறிக்கிறது. கிளைக்கழகத்தின் கொடியை ஏற்றுவது நமது கட்சியின் முக்கியத்துவத்தையும் வலிமையையும் பிரதிபலிக்கிறது.
மக்கள் தானே மன்னர்களை உனக்கு காட்ட வரனா.
நம் கட்சியின் கொள்கைகள், கொள்கை தலைவர்கள் கோட்பாடுகளையும் பின்பற்றுவோம். மக்கள் நலனுக்காக நமது கட்சியின் முக்கிய கொள்கைகளையும் மற்றும் திட்டங்களையும் தளபதியின் ஆணைக்கிணங்க செயல்படுத்துவோம். இளைஞர்கள், மாணவர்கள் கட்சியின் முக்கிய நமக்கும் பலமாகவும் தமிழக வெற்றிக் கழகத்தின் முன்னேற்றத்திற்காகவும் இளைஞர்கள், மாணவர்கள் பெரும் பங்கை ஆற்ற வேண்டும். நமது கட்சி எதிர்கால இலக்கு எல்லாம் மக்களுக்காக மட்டுமே. அடிப்படை கல்வி முதல் மருத்துவம் வரை அதற்கான செயல்பாட்டுகளை முக்கியப்படுத்தவே தளபதி இறங்கியுள்ளார். மக்களின் நம்பிக்கை 26இல் தலைவர் முதல்வர் ஆக வேண்டும் என்பது மக்களுடன் நம்பிக்கையாகவும் வெளிப்பட துவங்கி இருக்கிறது. நமது கழகம் ஒவ்வொரு நிர்வாகியும் ஒவ்வொரு உறுப்பினரும் தமிழக வெற்றி கழகத்தின் தீயாய் எரிந்து தீபமாய் மக்களை காக்க முன்வந்து விட்டார்கள். நம் தளபதி அவர்களின் கனவுக்கு நாம் வழங்க வேண்டிய சிறந்த பரிசு ஊருக்கே சேவை, சமூக நியாயத்திற்கும் வலிமைக்கும் கல்விக்கும் ஒளிக்கதிராவோம். இத்தகைய நிகழ்வை நடத்தி ஊக்கமும் உற்சாகமும் வழங்கும் அனைத்து மாவட்ட, ஒன்றிய, கிளைக்கழக நிர்வாகிகளுக்கு என் மனமார்ந்த பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறேன். vayalaisasikumar, திருவள்ளூர் தெற்கு மாவட்டம் கொள்கை அணி. நன்றி, வணக்கம்.
தமிழ்நாடே ஆடி போகும் தீர்ப்பு ஒண்ணு நாளை வரும். உங்க vijay, உங்க vijay உயிர் என்ன வரனா? உங்க vijay, உங்க vijay எளியவன் குரல்னா? உங்க vijay, உங்க vijay தனியார் இல்ல கடல்னா? உங்க vijay, உங்க vijay எளியவன் குரல்னா? உங்க vijay, உங்க vijay தனியார் இல்ல கடல்னா? மக்கள் தானே மன்னர்களை உனக்கு காட்ட வரனா? உங்க vijay, உங்க vijay உயிர் என்ன வரனா? உங்க vijay, உங்க vijay எளியவன் குரல்னா? உங்க vijay நான் வரேன்.